சொந்தங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி காலையில் வேலை முடிச்சு வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல நிறைய காக்கா நின்று கத்திக்கிட்டு இருந்துச்சுங்க. காக்கா காரணம் இல்லாமல் கத்தாதே, என்னடான்னு கிட்ட போய் பார்க்கல தான் தெரிஞ்சு ஒரு காகம் இறந்ததற்கான அறிகுறி தென்பட்டுச்சுங்க. காக்காவோட உடல் சிதைவுகள், சின்ன சின்ன இறகுகள்லாம் கிடந்துச்சு. அந்த இடத்த பார்த்துக்கிட்டு மேலே நின்று அவ்வளோ காக்காவும் கத்திக்கிட்டு இருக்குங்க. நான் இதுக்கு முன்னாடி நிறைய தடவை பார்த்துருக்கேன், ஒரு காக்கா இறந்துச்சுன்னா நிறைய காக்கா வந்து கத்திக்கிட்டு இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டோம்னா, அது எல்லா காக்காவும் சேர்ந்து அழுவுது அப்படின்னு விளையாட்டுத்தனமாக சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கேன். இன்றைக்கி உண்மையான காரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படியே கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தேங்க. அது உண்மைதாங்க. ஒரு காகம் இறந்துடுச்சுன்னா எல்லா காக்காவும் ஒற்றுமையாக சேர்ந்து வந்து அழுது துக்கத்தை தெரிவிக்குதாங்க. இன்னொரு காரணமும் சொன்னாங்க. என்னன்னா, இது மாதிரி நம்ம ஆள்கள்லேருந்து ஒரு ஆள் இறந்து போயிட்டா நீங்கள் எங்கே போனாலும் பார்த்து சேஃபாக போயிட்டு வாங்க அப்படின்னு எச்சரிக்கையும் தெரிவிக்குமாங்க. அப்புறம் காக்காட்ட வந்து இன்னொரு விஷயம் பிடிச்ச விஷயம் ஒன்று இருக்குங்க. ஒரு காகம் வந்து தனியாக போயிட்டு தேங்காய் சில்லோ தானியமோ கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு காக்கா மட்டும் சாப்பிடாது. அங்கே நின்றுக்கிட்டு கத்தியோ இல்லைன்னா போயிட்டு கூட்டிகிட்டு வந்தோ மற்ற காக்காவும் ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. அது ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயங்க. எவ்வளோ ஒற்றுமையாக இருக்குன்னு பார்த்தீங்களா? காக்கா பறவைகள்லேயே ரொம்ப ஒற்றுமையான பறவைனா அது காகம் தாங்க சொல்லி ஆகணும். சரிங்க, நான் காலையிலே இந்த ஒரு விஷயத்தை பார்த்தேன், அதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேங்க. சரிங்க, எல்லாம் பார்த்து சேஃபாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாட்டா, பை பாய்ங்க.